அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி அகளங்கன். தமிழறிஞர் தமிழ்மணி அகளங்கன் அவர்களது இலக்கியச் சரம் எனும் நூலானது ஓசையின்பம், சொல்லின்பம், கற்பனை இன்பம், திரை இசை கற்பனைகள் சார்ந்து பழந்தமிழ் இலக்கிய பாடல்களினூடாக அருமையான ஆழமான இலக்கியத் தேறலை எடுத்து இயம்புகிறது. கற்பனை இன்பம் எனும் பகுதியில் இடம்பெற்ற கற்பனை ஒன்று கவிதைகள் பல எனும் கட்டுரையை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகின்றேன். கற்பனை ஒன்று கவிதைகள் பல. கவிதைகளிலே பெரிதும் ரசிக்கக்கூடியதாக அமைந்திருப்பது புலவர்களின் கற்பனையே ஆகும். புலவர்களின் தரத்தை அவர்களது கற்பனை மூலமேதான் பெரிதும் மதிப்பிடுகின்றோம். நல்ல கருத்தை கொண்டு யாப்பு இலக்கணத்தை முழுமையாக நிறைவு செய்துள்ள கவிதையாக இருந்தாலும் அக்கவிதையில் சிறந்த கற்பனை இல்லையென்றால் அக்கவிதை போற்றப்படுவதில்லை. அதை பாடிய கவிஞனும் போற்றப்படுவதில்லை. கவிதைக்கு யாப்பு இலக்கணத்திற்கு அப்பால் அணி இலக்கணம் என்றும் ஒன்று உண்டு. அணி என்பது அழகு என்று பொருள்படும். கவிதைகளுக்குரிய அழகுதான் அணி இலக்கணத்தில் பலவாறாக சொல்லப்பட்டுள்ளது. இதனை அலங்காரம் என்றும் அழைப்பர். ஒரு உருவத்தை பார்த்து அந்த உருவம் மனிதனுக்குரியது என்று சொல்வதற்கு எதை எதை பார்க்கிறோமோ அதே போன்றதுதான் ஒரு இலக்கிய வடிவத்தை பார்த்து அது கவிதை என்று சொல்வதற்கும் தேவைப்படுகின்றது என பொதுவாகச் சொல்லலாம். அதைத்தான் இலக்கணம் என்கின்றோம். கவிதைதான் என்று கண்டு கொண்ட பின் எந்த வகையான கவிதை என்ற அடுத்த நிலைக்கு செல்கின்றோம். ஒரு மணப்பெண்ணை அழகுபடுத்துவதற்கு என்னென்ன அலங்காரங்களை செய்கிறோமோ அதே போன்றுதான் கவிதையை அழகுபடுத்தவும் அலங்காரங்களை செய்தனர். அதையே அணி என்றும் அலங்காரம் என்றும் அழைத்தார்கள். வெளித்தோற்றத்தில் மிக அழகாக இருக்கும் வண்ணம் அலங்கரிக்கப்பட்டாலும் பெண்ணுக்கு உருவம், குணம் என்பவையே மிகவும் முக்கியமானவை. ஒரு பெண்ணின் அழகு பெண்ணுக்குரிய சகல உறுப்புகளும் குறைவின்றி நிரம்பி இருத்தலிலேயே தொடங்குகின்றது. அதே போல கவிதையின் அழகும் அதன் உறுப்புகளை குறைவின்றி கொண்டிருத்தலிலேயே தொடங்குகின்றது. அதைத்தான் யாப்பை நிறைவு செய்தல் என்கிறோம். பெண்ணின் முக்கியமான அழகு அவளது குணத்திலேதான் இருக்கின்றது. அதை போன்றுதான் கவிதையின் முக்கியமான அழகும் அதன் பொருளிலேதான் இருக்கின்றது. பெண்ணின் புற அலங்காரம் பார்ப்பவர்களை வசீகரிக்கின்றது. அதே போன்று கவிதையின் வசீகரம் கவிதையின் அலங்காரத்தில் தங்கியிருக்கின்றது.
உருவம், குணம், அலங்காரம் ஆகிய மூன்றும் சரிவர பொருந்திய ஒரு பெண்ணை போன்றதுதான் வடிவம், கருத்து, அணி என்பவை மூன்றும் சரிவரப் பொருந்திய கவிதையும் என்று சாதாரணமாகச் சொல்லலாம். நல்ல கருத்தில்லாத கவிதைக்கு செய்யப்படுகின்ற அலங்காரம் விளக்கு மாற்றுக்கு குஞ்சம் கட்டியது போல ஆகிவிடும். கவிதைக்குரிய யாப்பும் பொருளும் யாவருக்கும் சொந்தம். ஆனால் கற்பனை புலவனுக்கு புலவன் வேறுபடும். கற்பனை என்பது புலவனின் தரத்தை பொறுத்தது. கற்பனையே அணிச்சிறப்புக்கு காரணம். அதனால்தான் பெரும் புலவர்களை அவர்களது கற்பனையை வைத்தே பெரும்பாலும் மதிப்பிடுகின்றோம். கம்பனின் கற்பனை. ஒரு புலவனின் கற்பனை சிறந்த வகையிலே அமைந்து அவனுக்கு பின்னாலே வருகின்ற புலவர்களின் உள்ளத்தை பெரிதும் ஈர்த்துவிட்டால் அப்புலவர்கள் அக்கற்பனையை இன்னும் மெருகுபடுத்தி தமது கற்பனையையும் கலந்து அற்புதமாக பாடிவிடுவார்கள். சில சமயங்களில் பின்பற்றல் இல்லாமலேயே வேறு வேறு காலத்திலோ சமகாலத்திலோ கூட சில பெரும் புலவர்கள் ஒரே விதமாக கற்பனை செய்தும் பாடியிருக்கின்றார்கள். கவி சக்கரவர்த்தி என்று போற்றப்படுகின்ற கம்பனின் கற்பனைகள் பலராலும் போற்றப்படுகின்றன, பின்பற்றப்படுகின்றன. கம்பன் பெண்களின் அழகைச் சொல்வதற்கு கையாண்ட ஒரு கற்பனையையும் அது விரிவுபட்ட விதத்தையும் இங்கு பார்ப்போம். இராமனுக்கும் சீதைக்கும் நடைபெற இருக்கும் திருமணத்தை காண அயோத்தியிலே இருந்து தசரதர் முதலானவர்கள் மிதிலைக்கு வருவதை கம்பன் தனது இராமாயணத்தில் மிகச்சிறந்த முறையில் பாடியிருக்கின்றான். தசரத சக்கரவர்த்தியோடு வந்தவர்கள் பூஞ்சோலையிலே பூக்கொய்து விளையாடுகின்ற காட்சியொன்றினை பூக்கொய் படலத்தில் காட்டுகிறான் கம்பன். பெண்கள் பூஞ்சோலையிலே புகுந்து அழகிய பூக்களை பறிக்க முயலுகிறார்கள். அந்த பூஞ்சோலையிலே உள்ள பூக்களிலே மொய்த்திருந்த வண்டுகள் அங்கு வந்த பெண்களின் முகங்களை பார்க்கின்றன. முகங்களிலே இருந்த கண்களை பார்க்கின்றன. பார்த்த அளவிலே பேராச்சரியம் அடைந்து விடுகின்றன. அழகிய அப்பெண்களின் முகங்கள் தாமரை மலர்களாகவும் கண்கள் குவளை மலர்களாகவும் காட்சியளித்தமை மட்டும்தான் அவற்றின் ஆச்சரியத்திற்கு காரணம் என்று முழுதாகச் சொல்லிவிட முடியாது. தாமரை மலர்களிலே குவளை மலர்கள் மலர்ந்திருக்கின்றனவே அல்லது தாமரை மலர்கள் குவளை மலர்களை பூத்திருக்கின்றனவே என்பதும் வண்டுகளுக்கு ஆச்சரியத்தை அளித்திருக்கலாம். அது மட்டுமல்ல, தாமரை பூக்களும் குவளை பூக்களும் நீர்ப்பூக்கள் அல்லவா? இவை எப்படி நிலப்பூக்களாயின? தரையிலே வளர்ந்து நிற்கும் வள்ளிக்கொடிகள் அல்லவா தாமரை மலர்களையும் அம்மலர்களிலே குவளை மலர்களையும் பூத்திருக்கின்றன என்றும் அதிசயம் அடைந்தனவாம் வண்டுகள். பெண்களை வள்ளிக் கொடிகளாகவும் அவர்களின் முகங்களையும் கண்களையும் நதியிலேயும் குளத்திலேயும் பூக்காத தாமரை பூக்கள் குவளை பூக்கள் என்றும் நினைத்து சோலையிலே இருந்த வண்டுகள் அப்பெண்களின் முகங்களிலே மொய்க்கத் தொடங்கிவிட்டன.
பெண்களோ தங்கள் கைகளாலே கலைத்து கலைத்து களைத்து போனார்கள். வண்டுகளோ போவதாக இல்லை என்று சொல்லிவிட்டு புதுமை காணும் எண்ணம் கொண்டவர்கள் ஏதாவது புதியனவற்றை கண்டுவிட்டால் எந்த இடையூறு வந்தாலும் அக்காரியத்தை கைவிட்டு செல்வாரோ? அதே போன்ற நிலையில்தான் வண்டுகளும் இருந்தன என்று அற்புதமாகச் சொல்கிறான் கம்பன். நதியினும் குளத்தும் பூவா நளினங்கள் குவளையோடு மதிநுதல் வல்லி பூப்ப நோக்கிய மழலைத் தும்பி அதிசயம் எய்திப்புக்கு வீழ்ந்தன அலைக்கப் போகா புதியன கண்ட போது விடுவரோ புதுமை பார்ப்பார். மலர்களிலே தேன் குடிப்பதையே தம் வாழ்க்கையாகக் கொண்ட வண்டுகளுக்கே அப்பெண்களின் பேரழகு மயக்கத்தை தந்திருக்கின்றதே. பூக்கள் பூக்களை பூத்திருக்கின்றனவே, நீர்ப்பூக்கள் நிலப்பூக்களாகிவிட்டனவே என்று கலைக்கவும் போகாமல் வண்டுகள் மொய்த்ததாகச் சொல்லி அப்பெண்களின் பேரழகை வர்ணித்தான் கம்பன். சேக்கிழாரின் கற்பனை. கம்பனின் காலத்திற்கு சற்று முற்பட்டவர் என்றும் சற்று பிற்பட்டவர் என்றும் பல விதமாக இலக்கிய வரலாற்று ஆய்வாளர்களால் கருதப்படும் சேக்கிழார் சுவாமிகள் தமது பெரிய புராணத்தில் இத்தகையதொரு கற்பனையை இன்னும் சிறிது விரிவாக பாடியுள்ளார். மருத நிலத்திலே உள்ள வயல்களிலே களை பிடுங்க வந்த பெண்கள் வயலுக்குள்ளே களைகளாக காணப்படும் செங்குவளை மலர்களை பிடுங்கி தமது கூந்தலிலே அணிந்து கொள்கிறார்கள். பெண்களின் கருங்கூந்தலிலே இருக்கின்ற செங்குவளை மலர்கள் மேல் வண்டு வந்து மொய்க்கத் தொடங்கிவிட்டன. ஏராளமான வண்டுகள் வந்து கூந்தலிலே மொய்த்தலால் அப்பெண்கள் வண்டுகளை கைகளை அசைத்து கலைக்கின்றார்கள். அவர்கள் கைகளை அசைக்க கைகளை காந்தள் மலர்கள் என நினைத்து பக்கத்து வயல்களிலே இருந்த வண்டுகளும் வந்து வந்து கைகளிலே மொய்க்கத் தொடங்கிவிட்டனவாம். அப்பெண்கள் வண்டுகளை கலைத்தது வண்டுகளை அழைத்தது போலாகிவிட்டது என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். வயலிலே இருக்கின்ற குவளை மலர்களை விட பெண்களின் கூந்தலிலே இருக்கின்ற குவளை மலர்கள்தான் வண்டுகளுக்கு பிடித்தமான மலர்களாக இருந்திருக்கின்றன. கரும் கூந்தலோடு சேர்த்து செங்குவளை மலர்களை பார்க்கும்போது அது தனி அழகாக இருந்திருக்கும் போலும். அந்த கூந்தலிலே இருக்கின்ற செங்குவளை மலர்களை விட அப்பெண்களின் கைகள் இன்னும் பேரழகு வாய்க்கப் பெற்ற காந்தள் மலர்களாக இருந்ததால்தான் வண்டுகள் மேலும் மேலும் வந்து கைகளிலே மொய்த்தன என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். செங்குவளை பறித்தணிவார் கருங்குழல் மேல் சிறை வண்டை அங்கை மலர்களைக் கொடுகைத்து அயல் வண்டும் வரவழைப்பார். கம்பன் கூறியது போல முகத்திலே வண்டுகள் மொய்த்தமை பற்றி சேக்கிழார் சுவாமிகள் பாடவில்லை.
கைகளே இப்படி என்றால் முகம் எப்படி இருந்திருக்கும் என்று எங்கள் ஊகத்துக்கே விட்டுவிட்டார் போல் தெரிகின்றது. சரி, இத்தனை பேரழகு வாய்க்கப்பெற்ற பெண்கள் யாரென்றால் வயலிலே களை பிடுங்குவதற்காக வந்த பெண்கள்தான் இவர்கள். எந்த அலங்காரமுமின்றி வயலிலே களை பிடுங்கும் கூலி வேலை செய்ய வந்த பெண்களே இப்படி என்றால் மற்றையோர் பற்றி சொல்லவும் வேண்டுமோ என்பது சேக்கிழார் சுவாமிகளின் கற்பனை. புகழேந்தி புலவரின் கற்பனை. இதே போன்றதொரு கற்பனையை இவர்களுக்கு பின்னால் வாழ்ந்த பெரும் புலவர்களில் ஒருவரான புகழேந்தி புலவர் அற்புதமாக கையாண்டுள்ளார். நளமகாராஜன் விதர்ப்ப நாட்டு பீமராஜனது மகளாகிய தமயந்தியை திருமணம் செய்து கொண்டு தனது நிடத நாட்டுக்கு அழைத்து வரும்போது வழியிலே பல காட்சிகளை அவளுக்கு காட்டிக்கொண்டு வருகின்றான். அதிலே ஒரு காட்சிதான் முன்னோர்களின் கற்பனையை ஒத்து முகிழ்த்த ஒரு முத்தான காட்சியாகும். அழகிய பெண்ணொருத்தி மலர்கள் கொய்யும் ஆசையில் பூஞ்சோலை ஒன்றுக்குள் செல்கின்றாள். மலர் கொய்யச் சென்ற அப்பெண்ணின் முகத்தை பார்த்த வண்டுகள் ஆச்சரியப்பட்டு அவளது முகத்தை தாமரை பூவாக நினைத்து மொய்க்கத் தொடங்கிவிட்டன. தனது முகத்திலே மொய்த்த வண்டுகளை தனது கைகளாலே கலைத்தாள் அப்பெண். முகத்திலே மொய்த்த அவ்வண்டுகள் கைகளை கண்டதும் கைகளை காந்தள் மலர்கள் என நினைத்து மொய்க்கத் தொடங்கிவிட்டன. அதனால் அவள் கலைத்து கலைத்து கலைக்க முடியாமல் களைத்து வியர்த்து நின்றாள் என்கிறார் புகழேந்தி. மங்கையொருத்தி மலர் கொய்வாள் வான்முகத்தை பங்கயம் என்றெண்ணிப் படிவண்டை செங்கையால் காத்தாள் அக்கைமலரை காந்தளெனப் பாய்தலுமே வேர்த்தாளைக் காணுன்றான் வேந்து. இந்த கற்பனையை இவருக்கு பின்னாலே வந்த பல புலவர்கள் தொட்டு தொடர்ந்திருக்கின்றார்கள். கண்ணதாசனின் கற்பனை. கவியரசு கண்ணதாசன் தனது திரை இசை பாடலொன்றில் பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத நான் வளை கொண்ட கையாலே மெதுவாக மூட என தன் கற்பனையையும் கலந்து புகழேந்தி புலவரின் பாடலை நினைவூட்டி எழுதியிருக்கின்றார். இவருக்கு பின்னால் டி ராஜேந்தர் தனது திரை இசை பாடலொன்றில் முகத்தை தாமரையாய் நினைத்து மொய்த்தவண்டு ஏமாந்த கதைதான் கைகள் என எழுதியிருக்கின்றார். பெண்களின் அழகை சொல்ல கவிஞர்கள் கையாண்ட கற்பனை இது. இக்கற்பனை இன்னும் தொடரும் போல்தான் தெரிகின்றது. பெண்களின் உறுப்புக்களை மலர்களோடு ஒப்பிட்டு பாடப்படும் வழக்கம் ஒருபோதும் முடியப்போவதில்லை. வண்டுகளே ஏமாந்து போய் விடுமென்றால் ஆண்கள் ஏமாந்து போய்விடுதல் ஆச்சரியமில்லைத்தானே. நல்ல கற்பனைகள், நயமான கற்பனைகள் பின்வருவோரால் பின்பற்றப்படும் பிரகாசப்பெறும். நன்றி, வணக்கம்.